Chennai யில் நைட் டிராவல் பண்றவங்களுக்கு தான் தெரியும், பகலெல்லாம் பிஸியா இருக்கிற இந்த சிட்டியில ஊரே அடங்கின பிறகு ஓய்வில்லாம உழைக்கிறவங்க நீங்க தான். உங்களோட அர்ப்பணிப்பு மிக்க சேவை உணர்வை பார்த்து நான் மட்டுமல்ல, இந்த மாநகரமே நன்றி உணர்ச்சியோடு உங்களை வணங்குது. ஒட்டுமொத்த Chennai சார்பா உங்களுக்கெல்லாம் என்னுடைய இதயபூர்வமான நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் இந்த Chennai க்கு மேயரா பொறுப்பேற்றப்போ தூய்மையான நகரா இந்த நகரை உயர்த்தணும்னு நினைச்சேன். அதுக்காக தூய்மை பணிகள்ல இயந்திரங்களை பயன்படுத்த நாங்கள் தொடங்கணும். குப்பைகளை மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு பிரித்து போட்டு அதை மேலாண்மை செய்யணும்னு பல்வேறு முன்னெடுப்புகள் எல்லாம் கொண்டு வந்தேன். அதெல்லாம் தான் இன்னைக்கு நாம் அடைஞ்சிருக்கக்கூடிய மாற்றத்திற்கு முதல் படி. இந்த மாநகரத்தை தூய்மையா பாதுகாக்கிற உங்களை பாதுகாக்க வேண்டியது எங்களுடைய கடமை. உங்களுடைய மாண்பு காக்கப்படணும், உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரணும், உங்களுடைய நலன்கள் பாதுகாக்கப்படணும். இதுதான் சமூக நீதி. இந்த சமூக நீதி பயணத்துல உங்க சுயமரியாதையை காத்து உங்கள் பசியை போக்கிடத்தான் இன்னைக்கு இந்த முதலமைச்சரின் உணவு திட்டத்தை தொடங்கி இருக்கிறோம்.